ஏழரைசனி, ஏழரை நாட்டு சனின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம வந்து பெருசுபடுத்த தேவையில்லை. இந்த காலகட்டம் நமக்கு வந்து சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கணும். முதல்ல நடந்தால் தான் இந்த ஏழரை வந்து நமக்கு நல்லதவோ கெட்டதவோ செய்யும். எதுக்கு எடுத்தாலும் ஏழரை வந்துட்டாவே எல்லாத்துக்கும் சிரமம்னுலாம் சொல்ல முடியாது. பழைய முதல்வர் Karunanidhi அவர்லாம் ஏழரை நடக்கிறப்ப தான் முதல்வராகவே வந்தார். நமக்கு நாமே செஞ்சு கூட தான் பரிகாரமே தவிர நம்ம தர்ற தேங்காய் வாழைப்பழத்துக்கெல்லாம் சனிபகவான் காத்துக்கிறது இல்லை. அவர் நல்லதும் செய்ய போகிறது, கெடுதலும் செய்ய போகிறது. செயல்பாட்டில் நல்லதை செய்யணும்னு இருந்தால் சனி வந்து நிதானமாக செயல்படுவார். அவருடைய செயல்பாட்டில் எந்த இடத்துலையுமே பிசுறு இருக்காது. இதே இது சனி கெடுதலை செய்யணும்னு இருக்காருங்க, அப்போ தான் அவனுக்கு வந்து அந்த மந்த புத்தியை தருவார். இப்போ கடந்த காலத்தில் சனி தசையில் அள்ளி அள்ளி சம்பாரிச்சவனு இருக்கிறான், சுக்கிர தசை குரு தசையில் கெட்டவனு இருக்கான். அப்போ நம்ம முதல் தெரிஞ்சுக்கிற வேண்டியது, இந்த சனி வந்து நல்லதை செய்யணும்னு இருக்கிறாரா கெட்டதை செய்யணும்னு இருக்கிறாரா?
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட முனைவர், ஜோதிடர், பஞ்சாங்க கணிதருமான அருள்வேல் சார் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாக வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து கொடுத்துட்டு வரீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு வந்து நிறையவே கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க. என்னென்னா ஏழரை சனியும் வருது, அதே போல் தசைகள் அப்படின்னு பார்க்கும்போது சனி மகாதசையும் வருது. ரெண்டுமே ஒன்று தானா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. ஸோ அந்த சனி மகாதசைக்கும் ஏழரை சனிக்கும் என்ன மாதிரியான வித்தியாசங்கள் இருக்குது? பலன்கள் வந்து மாறுமா? இல்லை இப்போது சனி மகாதசை நடக்குது அப்படிங்கும்பொழுது ஏழரை சனியும் கூடவே நடக்குது அப்படிங்கும்போது என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்? இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக இன்னைக்கு பேசலாம் சார்.
முதல்ல வந்து இந்த ஏழரைசனி, ஏழரை நாட்டு சனின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம வந்து பெருசுபடுத்த தேவையில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழரை நாட்டு சனி இப்போ நான் வந்து மேச ராசின்னு வச்சுங்களேன், இப்போ மீனத்தில் சனி வந்திருக்கிறாருன்னா இந்த சனி வந்து இணைய மட்டுமே நல்லதோ கெட்டதோ செய்ய போகிறதில்ல. இந்தியாவை பொறுத்தவரையிலே 130 140 கோடி சொல்கிறோம். அதில் தோராயமாக வச்சா கூட ஒரு 10 கோடி பேருக்கு வந்து மேசராசியில் தான் இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ஏழரை தான் நடக்கும் இல்லைங்களா? அதனால் எனக்கு மட்டுமே இந்த சிரமமோ இல்லை மகிழ்ச்சியோ நம்ம முதல் எடுக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து இப்போ இந்த காலகட்டம் நமக்கு வந்து சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கணும். முதல்ல நடந்தால் தான் இந்த ஏழரை வந்து நமக்கு நல்லதவோ கெட்டதவோ செய்யும். இப்போ வந்து எனக்கு வந்து குரு தசை, ராகு தசை, சுக்கிர தசை நடக்குதுன்னு வைங்களேன். அப்போ நான் போய் ஏழரை சனி பயிற்சியை பற்றி பார்க்க தேவையில்லை. அது எந்த மாதிரினா, நான் இப்போ ஒரு காரில் போய்க்கிருக்கேன். இப்போ எனக்கு குரு தசை நடக்குதுன்னா குருன்ற காரில் போய்கிட்டு இருக்கேன். நான் வந்து என் கார் போகிற பாதையை தான் நான் பார்க்கணும். அவன் சனின்றவன் எப்படி போனால் நமக்கு என்ன இல்லையா? அதனால் அதை நம்ம பார்க்கவே தேவையில்லை. சனி தசையோ சனி புத்தியோ நடக்கிறப்ப நீங்கள் வந்து இன்றைக்கி இந்த சனிபகவான் கோச்சாரத்தில் எப்படி போய்க்கிருக்கிறாரு பார்த்து அவர் நமக்கு நல்லதை செய்வாரா கெட்டதை செய்வாரான்னு பார்க்கணும். அவர் ஜாதக ரீதியாக நமக்கு கெடுதலை செய்யணும்னு இருந்தால் கூட இன்றைக்கி கோச்சாரத்தில் கொஞ்சம் நல்ல நட்சத்திரத்தில் போகிறாருன்னு வைங்க, அபரிதமான லாபத்தை செய்வார். அதை கண்டுபிடிக்கிறது தான் ஜோசியம். எதுக்கு எடுத்தாலும் ஏழரை வந்துட்டாவே எல்லாத்துக்கும் சிரமம்னுலாம் சொல்ல முடியாது. பழைய முதல்வர் Karunanidhi அவர்லாம் ஏழரை நடக்கிறப்ப தான் மீண்டும் கொள்ள நாளைக்கு முன்னாடி முதல்வராகவே வந்தார். அந்த அளவுக்கு ஏழரைலாம் அற்புதமான நல்ல காலம்தான். முயற்சி உடையவனுக்கு வந்து ஏழரை கெடுதலே செய்யாது. நம்ம உண்மையிலே யாரை பார்த்து பயப்படணும்னா, இந்த சுக்கிர தசை நடக்குது பார்த்தீங்களா, சுக்கிர தசை நடக்கிறவன், இந்த ராகு தசை நடக்கிறவன், இவங்க தான் கவனமாக இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிர தசை கொடுத்தாலும் அள்ளி கொடுத்துரும், கெடுத்தாலும் அநியாயத்துக்கு கெடுத்துவிடும். அதனால் இந்த சனி தசை, சனி புத்தி, ஏழரை பற்றி கவலைப்பட தேவையில்லை. மனதால் சரி நமக்கு நல்லா இந்த வரப்போகிற ஒரு 2.5 வருஷம் நல்லதை செய்யும், சிரமத்தை தரும்ன்றதை உள் வாங்கிக்கிட்டு ஒரு நிதானமாக செயல்படுறப்ப கண்டிப்பாக பொறுமையோடு இருக்கிறப்ப எல்லாம் நல்லபடியாக தான் இருக்கும். பரிகாரம்ன்றது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஏழரைன்னு சொல்கிறீங்க இல்லையா, வானத்தில் என்னமோ ஒரு சனி பகவான் இருக்கத்தான் செய்கிறாரு. நமக்குள்ளேயே இந்த சூரிய குடும்பமே ஒன்று இருக்குன்றது தான் தத்துவம். தத்துவம் மட்டும் இல்லை, உடம்புக்குள்ளே 9 மையங்கள் இருக்குது. இந்த 9ஐயும் 9 கிரகங்கள் தான் இயக்குது. அப்போ நமக்குள்ளே இருக்கிற அந்த குரு பகவானுக்கோ இல்லைன்னா ராகு பகவானுக்கோ சனி பகவானுக்கோ ஒரு பரிகாரம் பண்ணுறோம். என்ன சொல்கிறோம்? இப்போ உனக்கு ஒரு நல்ல நேரம் வருது, சம்பாரிச்சுக்க ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறோம். இல்லைன்னா ஒரு கெட்ட நேரம் வருது, கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னு நமக்கு நாமே செஞ்சு கொடுறது தான் பரிகாரமே தவிர, நம்ம தர்ற தேங்காய் வாழைப்பழத்துக்கெல்லாம் சனி பகவான் காத்துக்கிறதுல அவர் நல்லதும் செய்ய போகிறது, கெடுதலும் செய்ய போகிறது. அவரை கும்பிட வேண்டியது நம்மளோட கடமைன்ற மட்டும் வச்சுக்கிட்டு செயல்படுங்க, எல்லாம் நல்லபடியாக இருக்கும்.
ஓகே. ஸோ இந்த சனி பகவான் வந்து நிறைய இப்போ HealthIssues வந்து இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மை? இப்போ சின்ன குழந்தையா இருக்கும் போது வருது அப்படின்னா HealthIssues வந்து நிறையவே வருது. இப்போ பெரியவங்கனாலும் சரி நிறைய அது பாதிக்கப்படுறாங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்? சனி மகாதசைக்கும் சரி, ஏழரை சனிக்கும் சரி.
இல்லை, அதை தான் அந்த சனி வந்து அந்த ஜாதகத்தில் நல்லதை செய்யணும்னு இருக்கிறாருன்னு வைங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை, அதுக்கு முன்னாடி சிரமப்பட்டவன் கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆரோக்கியத்துக்கு வந்துடுவார். அவர் கெடுதலை செய்யணும்னு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது சின்ன வயசில் வர்ற சனி தசை கெடுதல் செய்யணும்னு இருந்தால் தான் ரொம்ப தப்பாகி போயிடும். அதை கண்டுபிடிக்க தெரியணும். நம்ம ஜோசியருக்குனாலும் சரி, பாமர மக்களுக்காவது நான் அந்த சனி நல்லதை செய்ய போதா கெடுதல் செய்ய போகிறான்னு கண்டுபிடிக்க தெரியணும்.
அது எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்? எந்த மாதிரியான பிளேஸ்மெண்ட்ஸ்ல இருந்தால் அது அப்படி நடக்கும்?
அது வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் அது மாறுபடும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்துங்களேன், இப்போ மேச லக்னம் 10ஆம் அதிபதியாக யார் வருவார்னா சனி வருவார். இந்த சனி இன்றைக்கி வந்து கோச்சாரத்தில் எங்கே இருக்கிறார்? மீனத்தில் இருக்கிறார். அப்போ அருமையாக இருக்கும். யார்? மேச லக்னத்துக்காரங்களுக்கு 10ஆம் வீடுன்றது கௌரவம், தொழில், அது மூலிமா அபரிதமான லாபத்தை இந்த சனி பகவான் தருவார். அவர் வந்து சனி வந்து மீனத்தில் இருக்கிறார். அப்போ மீனம்ன்றது இருக்கிற இடத்த விட்டு வெளியூர்லாம் அடிக்கடி போயிட்டு வர்றது மாதிரி, வெளிநாடு போயிட்டு வர்ற மாதிரி, வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், இந்த மாதிரி அமைப்புகளை பூரா லாபத்தை தரும். இன்னும் சனிக்குரிய காரங்களை எடுத்துக்கலாம், சுகாதாரத்துறையை எடுத்துக்கலாம், மிஷினரி ஐட்டத்தை எடுத்துக்கலாம். அது வந்து மீனராசியில் இருக்கிறதுனால கப்பல் துறையை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பேசிக்கிட்டே போகலாம்.
ஓகே. ஸோ ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போது எல்லாருமே ஒரு விஷயம் வந்து பயப்படுறாங்க. சனி அப்படின்னாலே எல்லாருக்குமே வந்து பயப்பட்டு தான் இருக்காங்க. ஸோ சனி தசையோ ஏழரை சனியோ நடந்தாலுமே வந்து நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதே அது மாறி நடக்கும் பொழுது தான் வந்து கான்ஃப்ளிக்ட் ஆகுது. இப்போது சனினால தான் வந்து எனக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி மக்களே வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்?
இதை புரிஞ்சுக்கிறணும், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம், பார்க்குறப்ப நமக்கு வந்து சனி வந்து நமக்கு கெடுதலை செய்யலை. நம்ம வாங்கி வந்த வாரம் சனி இப்படி இருக்கிறப்ப நம்ம பிறந்திருக்கிறோம். அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறணும். சரி, நமக்கு இவ்வளோ நாளைக்கு சிரமமாக இருக்குன்னு சொல்லி அதை மனசால் ஏற்றுக்கிட்டோம்னு சொல்லிங்க, அதுதான் உண்மையான பரிகாரம். இதுக்கான ஒரு உபகரணங்களாக தான் கோயிலுக்கு போகிறது, ஒரு பெரியவங்களை தரிசனம் பண்ணுறது, சித்தர் இடத்துக்கு போகிறதெல்லாம் அந்த மனப்பக்குவத்தை நமக்கு தர்றதுக்கு தானே தவிர வேறு எதுவும் கிடையாது. ஆனால் அதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். ஆனால் போயிட்டு வந்தோடனே எனக்கு வந்து மாறணும்னு நினைக்கக்கூடாது. இப்போ நான் என்ன சொல்லுவாங்க, இப்போ நான் சதுர்த்திக்கு பூரா கொழக்கட்டையாக செஞ்சு தர்றேன், பிள்ளையார் என்னை கவனிக்கவே மாட்டான்னு சொல்கிறோம். அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நம்ம செய்ய வேண்டிய கடமை அது மீறி அவர் பார்த்துக்குவாருன்ற அந்த டெத் சரண்டர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மாறிக்கிட்டோம்னா எல்லாம் சரியாக போகும்.
ஓகே. இப்போ பொதுவாக வந்து சனி கிரகத்தை வந்து மந்தகாரகன் அப்படின்னு சொல்லி ஜோதிடர்கள் வந்து சொல்கிறீங்க இல்லைங்களா? ஸோ இது வந்து எந்த அளவுக்கு வந்து ஜாதகத்தில் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது சார் இந்த ஒரு குவாலிட்டி?
ஏன் மந்தக்காரங்கன்னு பேர் வச்சாங்க இல்லையா? இருக்கிற கிரகங்கள்லையே ரொம்ப வேகமாக சுழல்றதும் சுற்றி வர்றதும் பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். 27 நாள் ஒரு சுற்றி சுற்றி வந்துடுவார். யார்? பூமியை சுற்றி வந்துடுவார். ஆனால் இதே சனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு 30 வருஷம், 29 வருஷம்னு ஒரு தோராயம் 30 வருஷம்னு வச்சுக்கோங்க. அதனால தான் அதை வந்து மந்தன்னு சொல்கிறோம். அதான் சுற்றி வர்றதுக்கு அது எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு அதிகமாக இருக்கிறதுனால மந்தன்னு சொல்கிறேனே தவிர, செயல்பாட்டில் நல்லதை செய்யணும்னு இருந்தால் நிதானமாக செயல்படுவார். சனி வந்து நிதானமாக செயல்படுவார். அவருடைய செயல்பாட்டில் எந்த இடத்துலையுமே பிசுறு இருக்காது. இதே இது சனி கெடுதலை செய்யணும்னு இருக்காருன்னு வைங்க, அப்போ தான் அவனுக்கு வந்து அந்த மந்த புத்தியை தருவார். பேசுகிறப்ப தடுமாற்றம் ஆயிரும், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மாற்றி மாற்றி சொல்கிறது, அந்த மாதிரி இது சொல்லலாமே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இருக்கல. அற்புதமான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஸ்லோ அண்ட் ஸ்டெடின்னு சொல்லுவோம்.
ஸோ இப்போது வேலை அந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் வந்து எல்லாருமே கவனமாக இருந்தால் தான் வந்து அது முன்னேற முடியும் இல்லைங்களா? ஸோ சனி தசையில் ஒரு தொழிலெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கும்பொழுது அவங்களுக்கு அந்த சனி மகாதசை நல்லது பண்ணுது அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், இல்லை கெடுதல் அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்?
இப்போ சனி திசையை பார்த்துட்டோம், அவர் ஜாதக ரீதி அற்புதமாக இருக்குது. இப்போ நான் முதல் சொன்னேன், மேச லக்னம், 10ஆம் அதிபதி சனி. இன்றைக்கி என்ன திசை வேணாலும் நடந்துட்டு போகுது, அதற்கெல்லாம் விட்டுருங்க.
உங்களுக்கு ஜாதகமே ஜோசியமே தெரியுன்ற அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் சனி எப்படி இருந்தாலும் சரி, அதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. இன்றைக்கி கோச்சாரத்தில் அந்த சனி வந்து எங்கே இருக்கிறாரு? மீனத்தில் இருக்கிறார். உங்களுக்கு 10ஆம் அதிபதி சனி வந்து மீனத்திலிருந்து நல்லதை செய்யணும்னு இருக்கிறார். இதுக்கு முன்னாடி அவர் வந்து கும்பத்தில் இருந்தார் பார்த்தீங்களா, அப்போ கூட சிரமம் கொடுத்துருக்கோம், இது என்னோடய ரூல் பிரகாரம். அதுக்கடுத்து இப்போ மீனத்துக்கு வந்ததுனால அவர் வந்து முழுக்க முழுக்க நல்லதை செய்வார். இப்போ எப்படி எந்தெந்த வழியிலெல்லாம் நல்லதை செய்வார்னு பார்க்குறப்ப தான் இது வரைக்கும் பார்த்தது கணிதம். நல்லதை செய்ய போதா கெட்டதை செய்ய போதான்னு கண்டுபிடிக்கிறது வரைக்கும் கணிதம். இந்த கணிதமே 100க்கு 90 ஜோசியத்துக்கு தெரியாது. அவன் பயமுறுத்தியே அவன் ஓட்டி போடுறது. இந்த கணிதத்தை நம்ம பாடமாக இப்போ நம்ம சொல்லிட்டோம். இன்னும் இதை அப்படியே கலையாக மாற்ற போகிறோம். நல்லது செய்யணும்னா எந்தெந்த வழியிலலாம் நல்லதை செய்யணும்னா, முதல்ல வந்து சனிக்குரிய காரகத்தை பூரா எடுத்துக்கிறோம். சனின்னு எடுத்துக்கிட்டாவே உங்களுக்கு வந்து நிர்வாகம்தான். நிர்வாகத்துலேயும் குறிப்பாக வந்து நீதிமன்றம், இல்லைன்னா ஹை அஃபீஷியல்ஸு, அதுக்கு அடுத்தபடியாக சுரங்கத்துறை, சாதாரண வேலை பார்த்தா லேபரு, அந்த மாதிரி கொண்டு அந்த வழியில் பூரா அவருக்கு வந்து லாபம் தரும். கட்டட தொழில், கட்டட சம்மந்தமான பொருள்கள் விற்பனை பண்ணுறது, டிரான்ஸ்போர்ட்டு, இப்படி அமைப்புகளை பூரா அந்த ஜாதகருக்கு வந்து நல்லதை செய்யும்னு சொல்லலாம். இதே இது இப்போ எங்கே இருக்கிறாரு? மீன ராசியில் இப்போ போகிறாரு. மீன ராசின்றது காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு. அப்போ இருக்கிற ஊரை விட்டு வெளியூரில் போய் பொழைக்கிறது, அங்கே போய் முதலீடுகள் பண்ணுறது, அது மூலியமாக லாபம் பார்க்கறது, இதை பூரா நம்ம சொல்லிக்கிறலாம். இதுக்கு அடுத்தபடியாக அதுக்குள்ளே 3 நட்சத்திரம் இருக்குது. யார் யார் இருக்கிறாங்க? பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. அந்த நட்சத்திரத்துக்குரிய காரகங்கள்லாம் நம்ம இணைச்சி ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சுப காரகமும் இருக்குது, அசுப காரகமும் இருக்குது. அதுக்குன்னு நம்ம தனியாக வீடியோவே போட்டிருக்கோம். அதுவும் குறிப்பாக இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்லதை செய்யணும்னு வந்துச்சுன்னு வைங்களேன், அது வந்து மங்கள வாத்தியமாக இருக்கும், நாதஸ்வரம் அந்த மாதிரி இருக்கும். இதே இது கெடுதலை செய்யணுன்றது பறையின்னு மாறிடும்னு போன வீடியோவில்னு சொல்லியிருக்கோம். அதை ஃபாலோ பண்ணிங்கன்னாவே போதுமானது.
ஸோ இப்போ வந்து ஏழரைசனி அப்படின்னு வரும்பொழுது இப்போ நிறைய பேர் HealthIssues எல்லாம் நம்ம ஏற்கனவே பேசணும் இல்லைங்களா? ஸோ இப்போது ஒரு வெல் டிசிப்ளினாக இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது ஏழரைசனி காலகட்டத்தில் அவங்களுக்கு எதுவுமே நடக்காது, ஐ மீன் ஹெல்த் இஷ்யூஸே வராது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மை சார்? நம்ம உடம்பை வந்து எந்த அளவுக்கு கவனிச்சுக்கணும்?
ரைட்டு, நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது உடம்பை நம்ம வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிற வேண்டியதுன்றது நம்ம கடமை. தினசரி ஒரு 10 நிமிடமாவது இந்த உடம்பை கொஞ்சம் மேம்படுத்திக்கிறதுன்றது நல்ல விஷயந்தான். ஏன்னா எது எதுக்கும் நம்ம நேரத்தை செலவழிக்கிறோம். இது நம்ம உடம்பு. இப்போ ஒரு அருமையான ஒரு விஷயம் ஒன்று பார்த்தேன். அந்த வாழ்க்கை துணைவர் யார்னு பார்க்குறப்ப நம்ம உடம்பு தானா முதல் துணைவன் வந்து நம்ம உடம்பு தான். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் நம்ம உடம்பு. இந்த உடம்புக்குன்னு அதை ஒத்துழைப்பு செய்யணும். இந்த உயிர் தான் எல்லாத்தையும் நினைக்குது. அதை செய்யணும் இதை செய்யணும்னு நினைக்குது. அதை செய்கிறதுக்கு கருவியாக இருக்கக்கூடிய இந்த உடம்பு தான் நம்மளுடைய வாழ்க்கை துணை. அப்போ இதை வந்து நம்ம வந்து டெய்லி கொஞ்சம் ட்ரெயினை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது என்ன செஞ்சாலும் செய்யாட்டினாலும் இப்போ நல்ல நேரம் வருதுன்னு வைங்க, மேற்கொண்டு அது வந்து ஆரோக்கியம் நல்லாவே வந்துடும். அதே கொஞ்சம் சிரமத்தை தரணும்னு வர்றப்ப அந்த வர வேண்டியது வரத்தான் செய்யும். அதுக்காக நம்ம வந்து உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறதுன்றது தப்பு. செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஸோ ஓவராலாக வந்து இப்போது ரெண்டுமே வந்து ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ ஏழரை சனியும் சரி, சனி மகாதசையும் சரி, ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி பலன்கள் தான் எனக்கு கொடுக்குது. ஒன்றா கஷ்டத்தை கொடுக்குது, இல்லைன்னா நல்லது பண்ணுது. ஸோ இது மக்களுக்கு வந்து புரிதலாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார் கடைசியாக?
இல்லை, அதுதான் இவங்க வந்து நீங்கள் எந்த யார் ஜோசியன்னு சொல்கிறப்ப பாருங்கள், கடந்த காலத்தில் பூரா சிரமப்பட்டீங்கன்னா ஆமாம் நான் படாத கஷ்டம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. எதிர்காலத்தில் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னா ஒரு திருப்தி கிடையாது. இது இந்த ஒரு வார்த்தையை வச்சு தான் எல்லா ஜோசியனும் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கான். ஆனால் அப்படி கிடையாது. கடந்த காலத்தில் சனி தசையில் அள்ளி அள்ளி சம்பாரிச்சவனு இருக்கிறான், சுக்கிர தசை குரு தசையில் கெட்டவனு இருக்கான். அப்போ நம்ம முதல் தெரிஞ்சுக்கிற வேண்டியது, இந்த சனி வந்து நல்லதை செய்யணும்னு இருக்கிறாரா கெட்டதை செய்யணும்னு இருக்கிறாரா? நல்லதை செய்யணும்னு இருந்தால் நம்ம வந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கலாம். கெடுதல் செய்ய போகிறாருன்னா புதுசாக நம்ம வந்து நம்ம சக்திக்கு மீறின தொழில் செய்யாமல் இருக்கணும். இப்போ எனக்கு ஏழரை வந்துருச்சு, சிரமத்தை தரப்போகுது, எதுவுமே நீ செய்யாத, வெறும் கோயில் குளத்துக்காக போயிட்டுருன்றது வாழ்க்கை கிடையாது. கோயில் குளத்துக்கு போகணும், சாமியை கும்பிடணுன்றது கடமை. ஆனால் நம்ம அன்னைக்கு அப்பப்போ செய்ய வேண்டிய கடமைகளையும் ஒரு நிதானத்தோட பொறுமையோடு செஞ்சுட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த ஏழரை வந்து தப்பு செய்யாது. அது அவங்க ஜாதகத்தில் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்குன்னு ஒரு தெய்வத்தை நம்ம ஆளுக்கு நிர்ணயம் பண்ணி வச்சுருக்குறாங்க. அந்த குறிய அந்த தெய்வத்தை பார்த்து அந்த தெய்வம் இருக்கக்கூடிய பாரம்பரியமான கோயில், பழமையான கோயில் இருக்கும். இப்போ சனி பகவானை நாங்கள் வந்து சபரிமலைக்கு தான் போக சொல்கிறோம். அந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வருகிறோம். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு 10% பரிகாரமாகத்தான் செய்யுது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஸோ இந்த மாதிரி வழிபாடுகள் மூலியமாக தான் வந்து தீர்வு காண முடியும் இல்லைங்களா?
வழிபாடு மட்டுமே தீர்வு கிடையாது. வழிபாடுன்றது தவிர்க்க முடியாதது. நான் எல்லாமே செஞ்சிட்டேன், நான் ஜெயிச்சிருவேன்னு சொன்னோம்னா அப்போத்தான் அவன் தோக்க ஆரம்பிக்கிறான். சரிங்களா? என் கடமையை செய்கிறேன், மேலே இருக்கிறவன் பார்த்துக்கிருவேன் என்ற அந்த நம்பிக்கையோடு இருக்கிறவன் கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து இந்த ஏழரை சனி காலகட்டத்திலையும் சரி, சனி மகாதசையிலையும் சரி, ஸோ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லாமல் நம்மளோட வேலைகளை வந்து ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் நல்ல ஒரு நிலைமைக்கு வரலாம்னு ரொம்ப டீட்டெயில்டாக இந்த இதை பற்றி சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல சந்திக்கலாம் சார்.
சந்தோஷம். வாழ்க வாழ்க வாழ்க.